வாழ்த்துரை வழங்குவதற்கு நம்முடைய உதவி மேலாளர் திருமதி சித்ரா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உதயகுமார் சார் எல்லாரும் சொன்னாங்க, அவங்க சொல்கிற அத்தனையும் உண்மைதான். வெரி சாஃப்ட் பர்சன், ரொம்ப பொலைட்டாக இருப்பார், ஆனால் ஒர்க்கில் சின்சியராக இருப்பார். இப்போ ஒரு 1 இயர் 9 மந்த்ஸாக தான் அவர் எனக்கு தெரியும், அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஸ் you all know, நம்ம பேரோல் ஆக்டிவிட்டீஸ்லாம் இப்போ நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஹெச்சிஎம் மாடியூலில் போர்ட்ரேஜோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் he is the assistant superintendent in charge for payroll activities. I have to first thank for him a lot. நான் ஏன் இப்படி thank பண்ணுறேன்னு சொல்கிறேன்னா, இந்த ஹெச்எம் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய நாள் நாங்கள் எல்லாம் நைட் 8:30 வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கோம். அத்தனை அத்தனை நாளும் முகம் சுழிக்காமல் எங்கள் கூட இருந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறைய டேட்டாஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. டென்ஷனே ஆக மாட்டார். நான் டென்ஷன் ஆகிடுவேன், ஐயோ it's time பவுண்டுன்னு. அவர் கூலாக இருந்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுப்பாரு. இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜில் நிறைய தவறுகள் வேறு இருந்துச்சு, நடந்துச்சு. அவர் கூலாக இருந்து எல்லாத்தையும் எப்படி ரெக்டிஃபை பண்ணுங்கிற இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு எல்லா இடத்துலையும் ஹெல்ப் பண்ணார். நாங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தோம். I really thank once again for the support and he is very sincere and I wish him very peaceful, healthy, wealthy retired life. And அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு என்னால் போக முடியல. I'm out of station, so sorry, என்னால் வர முடியலம்மா. And I once again madam, I wishing you a very very happy and retired peaceful life. Thank you sir.
Thank you Chitra madam.